வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து காலையில் வந்து இங்கே டிஃபன்லாம் செய்கிறாங்க. அந்த டிஃபன்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். சாம்பார் வைக்கிறாங்க போல இருக்குது. நம்ம பின்னாடி ஒரு கட்டடம் தெரியுது பாருங்களேன். அந்த கட்டடத்தில் தான் டாய்லெட்டு, பாத்ரூமு நம்ம வீட்டில் வந்து எப்படி வச்சுருக்கிறோமோ அந்த மாரி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. காலையில் குளியலை போட்டாச்சு. இங்கே எல்லாமே வந்து வேனில் வந்து டூர் வராங்கன்னா அப்படியே வேனில் வந்து அடுப்பு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்படியே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், ஒரு ஒரு ஜனங்க அப்படியே அடுப்பு என்னென்னலாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். அது மாதிரி அவங்கவுங்க வந்து வர பார்த்து ஹோட்டலில் சாப்பிடாம அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அப்படியே பாருங்கள் பாருங்க. இங்கே ஒரு கடையெல்லாம் இருக்குது, கடை ஒன்று வச்சுருக்குறாங்க. எல்லாம் அவங்கவுங்க வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இது இங்கே பாரு. வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து ஒரு முருகர் கோயிலுக்கு போகிறோம். அந்த முருகர் கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மேகம் இருக்குது. இருக்கு, அதை வர கட்டி தண்ணி பிடிச்சிட்டு வரேங்க. ஆ அங்கே இருக்கட்டும் இருக்கட்டும். அக்கா வந்து தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னாங்க குடிக்கிறதுக்கு. ஒரு காப்பி குடிக்கலான்னு பார்த்தா இப்போ உங்ககிட்ட காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? கொஞ்சம் பாருங்கள், கிட்ட பாருங்கள். ஆ சூப்பராக இருக்குதுங்களா? இந்த மேகம் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். முருகர் கோயிலுன்னு சொன்னாங்க. இந்த கோயில் உள்ள தான் போகிறோம். கோயில் உள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்க அலோடு விட மாட்டாங்க.
கீழே ஊத்தல, தட்டுல தான் வச்சுட்டு
காலையிலே வந்து டிஃபனுங்க, நொய் உப்புமா சாம்பார். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பொழுது இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேஸ்டா இருக்கா?
பா சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.